தலைப்பு சாலமோனை பற்றிய சங்கீதம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 20வது வசனம் வாசிக்கிற மாதிரி, ஈசாவின் புத்தனாய் தாவீதுடைய விண்ணப்பங்கள் முடிந்தது. அதை தாவீது ராஜா தன்னுடைய மகன் ராஜாவான போது அவனுக்காக விண்ணப்பம் பண்ணப்பட்டது அல்லது அவனுக்காக எடுத்த ஜெபம். நம்முடைய சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுற ஒரு பழக்கம் உண்டு. பொதுவாக ஆண்டவர் என் பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடும், இல்லைன்னா அவன் உருப்படாமல் தெரியும், ஆண்டவரே என் பிள்ளையும் காத்தரணும், இல்லை என் பிள்ளைய ஆசீர்வதியும். நம்முடைய ஜெபங்கள்லாம் ரொம்ப பொத்தம் பொதுவாக இருக்கும். என் பையனை ஆசீர்வதியும், இல்லைன்னா ஆண்டவரே நல்ல புத்தியை கொடும். இதோட நமக்கு ஜெபம் முடிந்து போய்விடுகிறது. நம்ம பிள்ளைகளை எப்படி ஜெபம் பண்ணணும்னு நமக்கு தெரியலை. குறிப்பாக தாவீது தன்னுடைய மகனுக்காக ஜெபம் பண்ணும்போது 1வது வசனம் சொல்லு, தேவனே ராஜாவுக்கு உம்முடைய நியாய தீர்ப்புகளையும் ராஜாவின் குமாரர்களுக்கு உம்முடைய நீதியையும் கொடுத்தரணும். அதாவது சாலமோன் ஞானி என்று நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஞானத்தை கேட்கும்படியான ஒரு ஆசை சாலமோன் எப்படி வந்திருக்கான்னா, தன் தகப்பன ஜெபத்திலிருந்து அந்த உணர்வே வந்திருக்கும். அதை எப்படி ஜெபம் பண்ணன்னு சொல்லி சாலமோன் தன் தகப்பன் தான் படிச்சிருப்பான். ரெண்டாவது சில, அவர் உம்முடைய ஜனங்களை நீதியோடும் உம்முடைய ஏழைகளை நிதானத்தோடும் நியாயத்தோடும் விசாரிப்பார். அதாவது ஒரு ராஜா நீதியோடும் நியாயத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும். இதை குறித்து தாவீது பேசுகிறார். அப்படின்னா முதல்ல தாவீது இதை செய்திருக்காரான்னு ஒரு கேள்வி இருக்குது. நீதியோடு நியாயத்தோட சாலமோன் ஆட்சி பண்றது நல்ல காரியம்தான். ஆனால் அதை தாவீது செய்தாரா? நான் 2 சாமுவேல் 8:15 தாவீது நீதியோடும் நியாயத்தோடும் அரசாட்சி செய்தார் என்று பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. அப்படின்னா தாவீது என்ன போல என் பையன் இருக்குன்னு சொல்லி அவன் ஜெபம் பண்ணிருக்கான். ஆனால் அப்படி ஜெபம் பண்ணல. அவன் ஜெபத்துல இது கடவுளுடைய தேசம், இந்த தேசம் நீதியோடும் நியாயத்தோடும் அரசாள வேண்டும். எனக்கு பின்பு யார் ராஜாவானாலும் சரிதான், அல்லது ராஜாவாக இருக்கிறவர் அவருக்கு பின்பாக வரக்கூடிய ராஜாவானாலும் சரிதான், இந்த தேசத்துல கடவுளுடைய தேசத்துல நீதியும் நியாயமும் நிலைத்திருக்க வேண்டும். இதுதான் தாவீதோட ஜெபம். தாவீதோட பையனுக்கு தெரிஞ்சதிருக்கும், எங்க அப்பாவுக்கு ஒரு விசுவாசம் இருக்கிறது, இந்த ஜனங்களை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம் இருக்கிறது, அதே போல நானும் நடக்க வேண்டுங்கிற அறிவு சாலமோனுக்கு அப்பவுமே வந்திருக்கும். அதோட அவர் முடிக்கல. மூணாவது சொல்ல, பர்வதங்கள் ஜனத்திற்கு சமாதானத்தை தரும், மேடுகள் நீதியின் விளைவோடு இருக்கும். அதாவது ஜனங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்க வேண்டும். இந்த கர்த்தரோட தேசமா இருந்தால் அங்கே கண்டிப்பா சமாதானம் இருக்கணும். அந்த சமாதான நீதியும் நியாயமும் அந்த மண்ணில் நிலைத்திருந்தால் கண்டிப்பா சமாதானம் இருக்கும்.
குறிப்பாக நாம் குடும்பங்களாக இருக்கிறோம் அல்லது சபையில் அங்கங்களாக இருக்கிறோம். நம்முடைய குடும்பங்களை நாம் எப்படி நிர்வகிக்கிறோம்? தாவீதோட இந்த ஜெபத்தில் நாம் கண்டிப்பாக படிக்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், அல்ல நம்முடைய சபையில் வளர்ந்து வர்ற பிள்ளைகளுக்காக நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும். நம்முடைய சபையிலும் நீதியும் நியாயமும் நிற்க வேண்டும். யாராவது தவறு செய்தால் அதை கண்டிக்கக்கூடிய உணர்வு நமக்கு இருக்கணும். தாவீது தன்னுடைய மகனுக்கு அதைத்தான் சொல்றான், நீ வந்து இதை இதை இப்படி செய்யணும். குறிப்பாக 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்தில் பார்த்தோன்னா, யார் யாரை நீ எங்கே வைத்திருக்கணும்னு சொல்லி யோவாப் தொடங்கி, அதாவது தாவீதோட தளபதியை நீ எப்படி வைத்திருக்கணுங்கிறத குறித்து அவர் தெளிவாக சொன்னார் பையனுக்கு. என்னுடைய நாட்கள் நான் அவனை சகித்த உண்மைதான், ஆனால் நீ அப்படி இருக்கக்கூடாது. இவன் தப்பு பண்ணான், அதனால அவன் தண்டிக்கப்பட வேண்டும், அவனை நீ கண்டிப்பாக நிர்வகிக்கணும்னு சொன்னால் அதே மாதிரி சாலமோன் செய்தார். இன்னும் அதோட அவர் நிற்கல 4வது ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவார். அதாவது ஒரு ராஜாவாக இருந்தால் சிறுமைப்பட்டவனையும் ஏழைகளையும் என்ன செய்யணும், நியாயத்தோட விசாரிக்கணும். ஒரு ஏழை ஒரு நீதிக்காக வந்தால் பணக்காரன் பக்கம் நிற்கக்கூடாது. அவன் வந்து எது நியாயங்கிறத சரியாக விசாரிக்கணும். குறிப்பாக ஏழைகளை அல்லது சிறுமையானவர்களை முன்னிறுத்தி அல்ல அவங்களோட நியாயத்தை கண்டிப்பாக விசாரிக்க வேண்டும் என்பதுதான் தாவீதோட ஜெபம். ஆனால் இந்த எல்லா ஜெபத்திலையும் பார்த்தோன்னா தாவீதுக்கு ஒரு உள்நோக்கம் இருந்தது. அவருடைய மனசுல வேற எதை வச்சுதான் அந்த ஜெபத்தில் இல்லை. குறிப்பாக 5வது வசனத்துல, சூரியன் சந்திரன் உள்ள மட்டும் அவர்கள் உங்க தலைமுறை தலைமுறையாக பயந்திருப்பார்கள். அதாவது ஒரு நாள் 2 நாள் 3 நாள் இல்லை சொல்லல, அவர் தலைமுறை தலைமுறையாக இந்த சாலமோன் ராஜா தொடங்கி இனி ஒரு குறிப்பிட்ட நாளை சொல்லுது, தலைமுறை தலைமுறையாக ஜனங்கள் அவர் பயந்திருக்கணும். சாலமோன் அவனுக்கு பிறகு வருகிற அவனுடைய பிள்ளை ஒவ்வொருவரும் தேவனுக்கு பயந்து அந்த ராஜ்யத்தை பராமரிக்க வேண்டும். அவருடைய மனசுல இருக்கிற எதுன்னா 17வது வசனம் நம்ம பார்க்கிற மாதிரி, குறிப்பா அபிராம தேவன் சொன்ன மாதிரி அவனுக்குள் சகல மனுஷரும் ஆசீர்வதிக்கப்படும் சொன்னார். அதே மாதிரி இந்த 17வது வசனத்துல அவருடைய நாமம் எந்தெண்டைக்கு இருக்கும், சூரியன் உள்ள மட்டும் அவருடைய நாமம் சந்தன பரம்பரையை நிலைக்கும், மனுஷர் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், எல்லா ஜாதிகளும் அவரை பாக்கியமுடையவர்கள் என்று வாழ்த்துவார்கள். அதாவது மேசியா வருவார். வேதம் சொல்லுறபடி மனுஷகுமார் அல்ல தேவன் மனு உருவாகி வருவாருங்கிற ஒரு அறிவு தாவீதுக்கு இருந்தது. அதை மனசுல வச்சுதான் அவர் ஜெபம் பண்றாரு. அந்த மேசியா வரும்போது இந்த இஸ்ரவேல் தேசம் நீதியோடு இருக்க வேண்டும். அதனால் என் பிள்ளைகளை நீதியோட நியாயத்தோடும் அரசாள வேண்டும், அவனுடைய பிள்ளைகளும் அப்படி அரசாள வேண்டும். இந்த மண்ணில சிறுமைப்படுத்தப்பட்டவங்கன்னு சொல்லி யாருமே இருக்கக்கூடாது. இல்லை எளியவர்கள் எல்லாருக்குமே நீதியும் நியாயமும் கொடுக்கப்பட வேண்டும்.
அது மட்டும் இல்லை, ஆறாவது வசனம் அவர் சொல்லும்போது, புல் அறுப்புண்ட வெளியின் மேல் பெய்யும் மழையை போல பூமி நனைக்கும் தூறலை போலவும் இறங்குவார். அதான் அந்த ஊர்ல இருக்கிற நீதி எப்படி இருக்குன்னா, எப்படி மழை பெய்யும் போது மேகமா இருக்கலாம் அல்ல மழையா இருக்கலாம், தனக்கு எந்த பலனும் எதிர்பார்த்து மழை பெய்வதில்லை. அந்த மழை வந்தால் தண்ணி வந்து பூமி தான் ஆசிரியப்படும் தவிர மழை அல்ல. அதே போல ராஜா வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாது தேவனுடைய ஜனங்களை நியாயம் விசாரிக்க வேண்டும். இன்னும் ஏழாவது வசனம், அவருடைய நாட்களில் நீதிமான்கள் செழிப்பான், சந்திரன் உள்ள வரைக்கும் மிகுந்த சமாதானம் இருக்கும். அதாவது நீண்ட நாட்களாக இந்த சமாதானம் பூமியில் இருக்க வேண்டும். எது வரனா மேசியா வரும் வரை. மேசியா வருவார் என்ற எதிர்பார்ப்பு அவருக்கு இருந்தது. அந்த மேசியா வரும் வரை இந்த கடவுளுடைய தேசம் நீதியோடும் நியாயத்தோடும் விசாரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும். அது ராஜாக்களுடைய பொறுப்பு. அல்லது தாவீது தன்னை மகனுக்கு சொல்லும்போது எதுதான் சொல்றாரு, இந்த தேசம் நீதி நியாயமா இருக்க வேண்டும். எப்படி சாலமனுக்காக ஜெபம் பண்ணார், அதே மாதிரி சாலமன் அவனுடைய பையனுக்காக ஜெபம் பண்ணியிருக்கணும். அல்லது சாலமன் பையனுக்கு அவன் சொல்லி கொடுத்துடணும், எங்க அப்பா எனக்காக ஜெபம் பண்ணாரு, நான் உனக்காக ஜெபம் பண்றேன், நீ இன்னொரு ஆளுக்காக ஜெபம் பண்ணணும். இந்த தேசம் எப்படி நிர்வகிக்கப்பட வேண்டும், நீதியோடு நியாயத்தோடும் நிரூபிக்கப்பட வேண்டும்ங்கிறத மிக தெளிவாக தாவீது தன்னை பையனுக்கு சொல்லி கொடுத்தாரு. அதுக்காக ஜெபம் பண்ணாரு. அந்த ஜெபத்தை பற்றி நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறோம். தாவீதோட ஜெபத்துல தன்னுடைய பையனுடைய நாட்டுல தேசம் செழுமையா இருக்கிறது மட்டும் அல்ல, அதோட சேர்ந்து மேசியா வருவார். அவர் வரும்போது இந்த தேசம் எப்படி இருக்க வேண்டும். ஒருவேளை சாலமோன் நாட்கள மேசியா வந்திருந்தா சாலமோன் அந்த காரியங்களை நேர்த்தியாக செய்திருக்க வேண்டும். ஏன்னா மேசியா எப்போ வருவார்னு தெரியாது அந்த நாட்கள்ல. அதனால மேசியா வருவதற்கு முன்பாக இந்த தேசம் பாதுகாக்கப்படணும், அல்ல செழுமையா இருக்க வேண்டும், ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்பதை தாவீது மேசியாவை மனசுல வச்சு அந்த ஜெபத்தை எழுதுகிறாரு. ஆனா 2000 வருஷம் முன்னால் இயேசு கிறிஸ்து வளர்த்து வந்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து அடக்கம் மட்டும் வேத வாக்கியமே முன்னால் உயிர்த்தெழுந்தாரு. இப்போ அவர் பரலோகத்தில் நமக்காக தேவனா இருக்கிறாரு. தாவீதை போல மேசியா வருவார்னு நம்ம பிரசங்கம் பண்றதில்ல, நம்முடைய பாவத்துக்காக பூமியில வந்துட்டு போன மேசியாவை குறித்து பேசுகிறோம். கர்த்தர் இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார்னு சொல்லி. குறிப்பா பவுல் நிருபங்கள்ல இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார், திரும்ப வருவாருங்கிறத அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். தாவீது தன்னுடைய ஜெபத்துல கூட மேசியா வருவாருங்கிற குறித்து சொன்னாரு. தாவீது மாமிசில் வரக்கூடிய பிறப்பு குறித்து பேசினாரு. பவுல் இனி மீண்டும் வருவார், சபை எடுத்துக்கொள்ள முடியாது, திரும்ப வருவாருங்கிற குறித்து அவர் எழுதினார். ஆனா இரண்டு பேருமே மேசியா குறித்து மேசியா வருவாருங்கிற குறித்து பேசிக் கொண்டிருந்தாங்க. நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய தலைமுறைக்கும் நாம் சொல்ல வேண்டிய ஒரு செய்தியை தாவீதிலிருந்து படிக்க வேண்டும். நாம் நம்முடைய கர்த்தர் இயேசு வருவார் என்பதை காத்து கொண்டிருக்கிறோம். அதுவரை நாம் ஒவ்வொருவரும் நீதியாகவும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு நாம் கற்றுத்தந்த ஒவ்வொரு அறிவின்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்று நாம் ஆராதனைக்காக காத்து கொண்டிருக்கிறோம், அல்லது நம்மை உற்சாகப்படுத்தும்படி தான் அந்த சங்கீதத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தாவீது மேசியா வருவார் என்று அல்லது மனு உருவாய் வருவார் என்பதை குறித்து பேசினார். பவுல் இனி மீண்டும் வருவார், சபையை எடுத்துக்கொள்வதற்காக வருவார் என்பதை பேசிக் கொண்டிருந்தார். இந்த இரண்டு பேருக்கும் வருவார்ங்கிற நோக்கம் வித்தியாசமாக இருந்ததை தவிர மேசியா வருவார் என்கிற சிந்தனை பொதுவாகவே இருந்தது. நமக்கு இப்ப ரெண்டுமே தெரியும். மேசியா மனுவராய் வந்தார் என்பதும் தெரியும், இனி சபையை எடுத்துக்கொள்ள திரும்ப வருவார் என்பதும் தெரியும். நாம் ஒருவேளை நம்முடைய காலத்துல கர்த்தர் இயேசு கிறிஸ்து திரும்ப வரலாம், இல்லை என்றால் கால தாமதமாக எப்படி வந்தாலும் சரிதான், நாம் ஆயத்தப்பட வேண்டும். நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து திரும்ப வருவதை நம்முடைய விசுவாசம் இதுதான் என்பது. தாவீதோட ஜெபத்துல அவனுடைய பையனுக்கு தெரிந்திருக்க இந்த தந்தைக்குடைய விசுவாசம் என்ன, மேசியா வருவார் என்பது அவருடைய விசுவாசமாக இருந்தது. நம்மளுடைய விசுவாசம் இருக்கிறது இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார் என்பதை. குறிப்பாக மத்தேயு 24:46 வசனம் என்ன சொல்லுறேன்னா, எஜமான் வரும்போது அப்படியே செய்கிறவன் பாக்கியவான். அதாவது இயேசு கிறிஸ்து திரும்ப வருவாருங்கிற சொல்ற பகுதியில் தான் அவர் சொல்றாரு. யாரெல்லாம் அவர் வருவாருங்கிற பய பக்தியோட கூட தங்களை விசுவாசத்தை காத்து கொண்டு தேவனுடைய பிள்ளையா இருக்கிறாங்களோ அவர்களுக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். அவர்கள் இயேசு கிறிஸ்து வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். ரட்சிக்கப்பட்டவங்களாம் இயேசு கிறிஸ்து வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவாங்கிற உண்மைதான். ஆனா ரட்சிக்கப்பட்டிருந்தா அந்த பயபக்தி நமக்கு உள்ள இருக்கும். அது நமக்கு சாட்சியாக நமக்குள்ளாக இருந்து பேசிக்கொண்டிருக்கும். தேவன் நம்மளோட உள்ளத்துல உணர்த்து கொண்டே இருப்பார், நீ ஆண்டவர் பிள்ளைங்கிறத திரும்ப திரும்ப நமக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார். குறிப்பா தாவீது அல்லது பவுல் ரெண்டு பேர் பேசுறதை பற்றி நம்ம பேசுறோம். இரண்டு பேருமே இயேசு கர்த்தரை இயேசு கிறிஸ்துவ வருகை குறித்து பேசினாங்க. குறிப்பா அந்த சங்கீதம் 72 அவர் தன்னுடைய பையனுக்காக ஜெபித்திருந்தாலும் ஜெபத்தோட அவரோட கதை முடியல. அது நீட்சியாக மேசியா வருவாருங்கிற குறித்து தான் அவர் அதை சொல்லுகிறார். நாம நம்மளோட ஒவ்வொரு ஜெபத்திலையும் இயேசு கிறிஸ்து திரும்ப வருவாருங்கிறத நம்மளோட பிள்ளைகளை நினைப்பூட்டுத்தராக நம்மளுடைய ஜெபம் அமைய வேண்டும். நம்ம வீட்டில் ஜெபம் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது சபையில் ஜெபம் பண்ணும் போதா இருக்கலாம், இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார். இந்த விசுவாசத்தை பவுலை போல திரும்ப திரும்ப நினைப்பூட்ட நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.